அமித்ஷா நேற்றுக்கு முன்தினம் வந்தார் நானும் மதுரைக்கு போயிடணும் என்ன சொல்கிறார் அவர் நான் வந்து முருகன் மாணவர் நடத்த போகிறோன்றார் ஏற்கனவே உலக அளவில் எல்லாரையும் வர வச்சு முத்தமிழ் தல அறிஞர் தலைவர் கலைஞருடைய வழித்தோன்றல் அண்ணன் தளபதியுடைய வழிகாட்டுதல் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபா அவர்கள் மிகப்பெரிய பிரம்மா பிரம்மாண்டமான அந்த மாநாட்டை கூட்டினார் முருகன் வந்தார் ஆனால் இப்பொழுது சங்கிகளெல்லாம் ஏற்படுத்தி முருகனுடைய மாநாடு என்று சொல்லுகிறார்கள் இப்போ முருகன் தமிழ் கடவுள் நான் கூட பத்திரிகையாளர்கிட்ட நேற்று விமான நிலையத்தில் காலையில் டெல்லிக்கு போக சொன்னேன் முருகன் தமிழ் கடவுள் முருகனை அமித்ஷா வந்து இங்கே மாநாடு நடத்தப் போகிறோம் என்று சொல்லுகிறார் நாங்கள் விநாயகரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் ராமரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் குஜராத் மாநிலத்தை சார்ந்த அமித்ஷா அவர்கள் குஜராத்தில் இந்த முருகன் மாநாட்டை நடத்துவாராம் எல்லா விதத்திலும் பேதம் எல்லா விதத்திலும் ஏற்றத்தாழ்வு கடவுளிடம் ஏற்றத்தாழ்வு முருகனை குஜராத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் உத்தரப்பிரதேச முருகனை பற்றி பேச மாட்டார்கள் என்ன காரணம் என்றால் முருகன் தமிழ்நாட்டோடு நிற்கட்டும் நாங்கள் அங்கே அவரை செல்ல மாட்டோம் அப்படி என்றால் பாஜக இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்று பிரித்தாலும் கொள்கை கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் வேறு வேறு என்று சொல்லும் கொள்கை இந்துக்களிடம் இந்து வேறு இந்துத்துவா வேறு என்று பிரித்து பார்க்கும் ஒரு பார்வை இப்படிப்பட்டவர்கள் முருகனுக்கு மாநாடு மதுரையில் நடந்த முருகன் என்ன கேட்பார் அமித்ஷா பிஜேபி தலைவர் பெரிய துரோகம் பண்றீங்க நியாயமா எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய உரிமை தொகையை இது வரைக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உழைப்பால் உலக நாடுகளுக்காக சென்று முதலீட்டை திரட்டி தொழிற்சாலைகளை ஆரம்பித்து எவ்வளவு கொடுத்திருக்க தெரியுமா அஞ்சு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி செஸ் கொடுத்துருக்கோம் ஆனால் அவங்க நமக்கு திருப்பி கொடுத்த ஐம்பது விழுக்காடு கொடுக்கணும் ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி தான் கொடுத்துருக்காங்க மீதி பணம் எங்கன்னு கேட்டால் வரும் ஒரு சொல்லுவாங்க வரும் வரும் ஆனால் வரும் ஆனால் வராது அப்போ தமிழ்நாட்டு மக்கள் இதையும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் எங்களுடைய உழைப்பு எங்களுடைய ரத்தம் எங்களுடைய வேர்வை சிந்தி நாங்கள் சம்பாதித்து வரியாக செஸ்ஸாக கொடுக்கின்ற பணத்தை எங்களுடைய பங்களிப்பை தரவில்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்படி மன்னிப்பார்கள் இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா கேள்வி கேட்கறாங்க இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஏறி போச்சு ஏபி பில் ஏறிடுச்சு வரி வயிறு யார் காரணம் இது இருக்கு நீங்கள் தானே கையை போய் முட்டீர்கள் அடிமையாக்கினீர்கள் மக்களை அடிமை சாசனத்தில் நீங்கள் மின்சார வாரியத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் உள்ளாட்சி அமைப்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள் நகர்பாலிகா சட்டம் என்ன சொல்லுகிறது பஞ்சாயத்து ராஜ் சட்டம் என்ன சொல்லுகிறது அந்தந்த மாநிலத்தின் உரிமையில் கைய வைக்க கூடாது என்கிறது ஆனால் நான்கு ஆண்டுகளாக பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்தார் நீங்க எதெல்லாம் வேணாலும் கொடுங்க ஒயிட் பேப்பர் நான் கையெழுத்து போடுங்க பிளாங்க் செக் நீங்க என்ன வேணாலும் தமிழ்நாட்டு உரிமை எடுத்துக்கங்க மக்கள் மேல வரிய சுமத்துங்க உதய மின் திட்டத்தின் மூலியமாக மின்சார கட்டணத்தை ஏற்றுங்கள் நாங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடு விட்டு கொடுத்துட்டு இப்போ என்ன சொல்றாரு நீங்க ஏத்துறீங்க நீங்க நாங்களா ஏத்தணும் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறையில கொடுத்தால் கையெப்பி விடுவோம் நீங்கள் கையெப்பி பணத்தை கொடுப்போம் என்று ஒன்றிய அரசு கூறும் பொழுது அதனுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லும் போது மாண்பு முதலமைச்சர் என்ன தளபதி என்ன சொன்னாரு பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம் அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவான் பணம் கிடைக்கிறது கழுது இதுதான் அந்த முதலமைச்சருக்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு பெரிய பாகுபாடு இருக்கிறது ஆகவே நம்முடைய ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சி எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சி இங்கே பெரியவர்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் திருநங்கைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன காரணம் எல்லோருக்குமான திட்டம் பெண்களுக்கு என்றால் விடியல் பயணம் உரிமை தொகை இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் என்னும் எழுத்தும் எப்ப இந்த அண்டகாச புழுங்க ஆகாச புழுங்க நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க அமித்ஷா சொல்றாரு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பத்து விழுக்காடு கூட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை இதெல்லாம் என்ன தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவரை விட்டுருவாங்களா ஊருக்குள்ளேயே எங்கேயாவது இனிமேல் கூட்டம் பேச முடியுமா தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல் நான்கு ஆண்டுகளில எல்லாவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிய ஒரு தலைவர் இந்த தேசத்தில் இருக்கிறார் என்றால் நம்முடைய முதலமைச்சர் அவர் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தது வேறு இப்ப நான் சொன்ன எண்ணும் எழுத்தமா எந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாரு இல்லம் தேடி கல்வி எந்த வாக்குறுதியில கொடுத்தாரு மக்களை தேடி மருத்துவம் எந்த வாக்குறுதியில கொடுத்தாரு இன்னுயிர் காப்பம் நாற்பத்தி எட்டு யாராவது முன்னாடி எல்லாம் விபத்துல இறந்தா தொடக்கூட பயப்படுவாங்க ஏன்னா எஃப்ஐஆர்ல பேர் வரும் மருத்துவமனை போனால் பணம் கேட்பாங்க வெளிநாடுகளில் வெளி மாநிலத்தில் யார் விபத்தில் ஏற்பட்டாலும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த செலவை அரசே பொறுப்பு விற்கும் என்று ஆயிரக்கணக்கான மக்களை உயிரை காப்பாற்றி இருக்கிறார் எவ்வளவு பெரிய மகத்தான திட்டம் இந்த தேசத்துல எங்கேயாவது எந்த மாநிலத்தான் திட்டம் இருக்கா இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்ததால் இவர்களால் ஜெருமித்துக் கொள்ள முடியவில்லை இப்ப எல்லா அமைச்சர்களையும் விட்டுட்டாங்க ஒரே அமைச்சர் மேல்தான் பொறாமையிலையும் எரிச்சலும் இருக்காங்க யார் மேல நம்முடைய அமைச்சர் மேல் அண்ணன் சேகர் பாபு மேல் என்ன காரணம்னா பக்தின்னா இவங்க தான் ஆலயம்னா இவங்க தான் திருக்கோயில்கள் இவங்க தான் இவங்க வந்து குத்தகைக்கு ஒட்டு மொத்தமா எடுத்துறாங்க நினைச்சிருந்தாங்க எல்லாரையும் முறியடிச்சுட்டு பக்தி ஏக்கம் செய்யாததை நான் செய்வேன் என்று செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றால் அங்க போனா அவர் ஒரு சாமியாரியா மாறிடுறாரு சித்தரா மாறிடுறாரு திருச்செந்தூர்ல சூர சம்மானம் நடக்குது அங்கே பார்த்தீங்கள்னா அது சூர சம்ம காலையிலும் சாப்பிட்லன்னு அவ்வளோ டயர்டாக கேட்டேன் நான் நண்பர்கள்லாம் ஏன்னா இவ்வளோ டயர்டாக இருக்கார் அமைச்சர்னு அவர் காலைலேருந்து சாப்பிட்லங்க இவருடனும் இருக்காருங்க நாங்கள் போனால் அப்படியே பக்தி பரவசத்தில் இந்த மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்று இந்த மக்களுக்காக அவர் அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறார் சூர சம்மாரன ஒன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வரும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல் வரப்போகிறது தமிழ் கடவுள் முருகன் தயாராக இருக்கிறார் ஜனநாயகத்தின் அமைப்பில இப்படிப்பட்ட ஒரு புள்ளுரிவிகளை இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதிகளை தேர்தலில் சூர சம்மானம் செய்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் அடக்குமுறை ஒடுக்குமுறை ஜனநாயக நாட்டில் சர்வதிகார நாடு மாதிரி நீ இதுல கையெழுத்து போட்டா அவனுக்கு பணம் கொடுப்பேன் நான் சொல்றதை கேட்டா பணம் கொடுப்பேன் நான் சொல்றதை நீ கேட்கலையா நான் சொல்றதை நீ செய்யலையா உடனே ரைடு அனுப்புவேன் ஆனால் ஒன்று மட்டும் பாஜகவும் அதிமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேசத்தில் மக்களுக்கு தெரியும் முத்தமிழர் கலைஞருக்கின்ற செம்மொழி விழா நடந்து கொண்டு இருக்கிறது எதிர்ப்பதிலும் உறுதியாக இருப்பவர் ஆதரிப்பதிலும் உறுதியாக இருப்பவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அவருடைய வழித்தொண்டராக இருக்கிறான தளபதி அவர்கள் பழமையை கேள்விப்பட்டிருக்கும் புலி எட்டடி பாய்ந்தால் அதோடைய குட்டி பதினாறு அடி பாயும் என்று எனக்கு சில இடத்தில் பிரமிப்பா இருக்கும் இவருடைய அரவணைப்பு அன்பு என்பது நாங்கள் கடந்த காலத்திலிருந்தே இருந்தால் பார்த்துட்டு இருக்கோம் இந்த திட்டங்கள் தீட்டுவதிலும் நடைமுறைப்படுத்துவதிலும் கவனிப்பதிலும் அது எவ்வளவு சார்பாக உஷாராக இருக்கிறார் என்பதை தன்னுடைய குழந்தை இருக்கிறது என்றால் எல்கேஜியில் என்ன படிக்க வேண்டும் ஒன்றாம் வகுப்பு என்ன படிக்க வேண்டும் ஐந்தாம் வகுப்பு என்ன படிக்க வேண்டும் எட்டாம் வகுப்பு என்ன படிக்க வேண்டும் பத்தாம் வகுப்பு கவனித்துக் கொண்டே இருப்பார்கள் ஒரு திட்டத்தை தீட்டினால் இந்த திட்டம் எவ்வளவு தூரம் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மிகப்பெரிய அடைமழை வரலாறு காணாத சேதம் ஆனால் என்னுடைய தொகுதிக்கு ஆறு முறை முடிச்சூர் வரதராஜபுரம் பகுதியில் வந்து ஆய்வு செய்து திட்டங்களை தீட்டு இப்பொழுது நிறைவேற்றும் வகையில் இருக்கிறது அப்படி என்றால் எல்லா தொகுதியும் பாஜக ஆகட்டும் எல்லா தொகுதியும் என்னுடைய தொகுதி என்று ஒரு பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அங்கேதான் முதலமைச்சர் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார் ஏன் இவர்களுக்கெல்லாம் எரிச்சல் என்ன பிரச்சனை இவருடைய ஆளுமை தன்னால் செய்ய முடியவில்லையே இவருடைய அறிவாற்றல் நமக்கு இல்லையே இவரால் திட்டம் தீட்ட முடிகிறது நம்மளால் திட்டம் தீட்டினாலும் செயல்படுத்த முடிகின்ற இடத்தில் நாம் இல்லையே என்று எல்லோருக்கும் எரிச்சல் இருக்கிறது ஆனால் இந்தியா முழுவதும் நலன் மட்டுமல்ல தென்னிந்திய நலன் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் எந்தவித பாதிப்பும் வந்தாலும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு பங்கம் ஏற்பட்டாலும் முதல் குரல் அது எங்கிருந்து ஒழிக்கிறது என்றால் நம்முடைய தலைவர் முத்தமிழர் கலைஞருடைய வழித்தொன்றால் தளபதி கிட்ட இருந்து உரைக்கும் அது ஏன் உரைக்கிறார் ஓங்கி உரைக்கிறார் இப்போ தென் மாவட்டத்தில் இருந்து பஞ்சாபுடைய முதலமைச்சர் கர்நாடகா முதலமைச்சர் தெலுங்கானா முதலமைச்சர் கேரளா முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க எதுக்காக வந்தாங்க தமிழ்நாட்டில் என்ன நிகழ்வு இந்தியாவிற்கே மிகப்பெரிய பாதிப்பு வந்திருக்கிறது மறுசீரமைப்பின் மூலமாக இதில் தொகுதிகள் குறைக்கப்படும் வட மாநிலங்களில் தொகுதிகள் கூட்டப்படும் வட மாநிலங்களில் தொகுதிகள் கூட்டப்பட்டால் தென் மாநிலங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய தேவை இருக்காது அவர்கள் அங்கேயே மெஜாரிட்டி வந்து விடுவார்கள் பெரும்பான்மை பெற்று விடுவார்கள் இப்பொழுதே நம்முடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாண்டிச்சேரி உட்பட நாடாளுமன்றத்தில் பேசினால் அரை மணி நேரத்திற்கு மேல் ஒரு நாளைக்கு நேரம் கிடையாது இன்னும் அவர்கள் நினைப்பது போல் ஆயிரம் இருக்கைகள் நாடாளுமன்றத்தில் போட்டிருக்காங்க எதுக்கு போட்டிருக்காங்க என்ன நோக்கம் ஒரு கோடி ஒரு தேர்தல் ஒரு மொழி ஒரே ஒரு அதிபர் ஒரே ஒரு கட்சி அதுதான் பாஜக அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் இப்படியெல்லாம் ஹிட்லர் ஒரு முறை முயற்சி செய்துதான் நாஜிக்கலுக்கும் இருக்கின்ற உள்ளூர் மக்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது அங்கே நாஜிக்கள் அந்த முயற்சி எடுத்து தோற்று போனார்கள் இங்கே சங்கிகள் அந்த முயற்சி எடுத்துக்கொண்டு தோற்க போகிறார்கள் எங்கே தோற்க போகிறார்கள் தமிழ்நாட்டில் தோற்க போகிறார்கள் தமிழ்நாட்டில் தோற்றால் எல்லா மாநிலங்களையும் அடுத்தடுத்த தேர்தலில் தோற்க போகிறார்கள் பீகார் மாநில தேர்தல் இன்னும் மூன்று மாதங்களில் வரப்போகிறது போகிறது என்ற போரை வைத்து ஏதாவது செய்யலாம் என்று முயற்சி செய்தார்கள் இந்த நாட்டுக்கு யார் அதிபர் நாங்கள் கேட்பதெல்லாம் அதுதான் ஒரே கேள்வி இந்த நாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களா ட்ரம்ப் அவர்களா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் போர் நடக்கிறது இந்த போரை யார் நிறுத்த வேண்டும் எங்களுடைய பிரதமர் நிறுத்த வேண்டும் எங்களுடைய பிரதமரால் நிறுத்த முடியவில்லை ட்ரம்ப் சொல்லுகிறார் நான் சொன்னேன் நிறுத்தி விட்டார்கள் என்று ஆறு மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு என்று சொன்னார்கள் ஆறு மணிக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் சந்திப்பார் என்றால் தள்ளி ஏழாவது எட்டாவது சந்திக்கல ட்ரம்ப் அதுக்கு முன்னாடி ட்வீட் போட்டார் போரை நிறுத்த சொன்னேன் இந்தியா நிறுத்தி விட்டது பாகிஸ்தான் அப்ப நம்ம யாருக்கு போட்டு போட்டிருக்காங்க இந்திய தேச மக்கள் ட்ரம்ப்புக்கு போட்டிருக்காங்களா மோடிக்கு போட்டிருக்காங்களா இந்த தேசத்துடைய பிரதமர் ட்ரம்ப்பா மோடியா அதற்கு பிறகு அவர் போகிற நாட்டெல்லாம் சவுதியில் கூட போனவார சொல்றாரு ட்ரம்ப் நான் தான் சொன்னேன் நான் தான் நிறுத்த சொன்னேன் மோடி அவர்கள் நிறுத்தி விட்டார் எவ்வளவு பலவீனமான பிரதமர் இந்த தேசத்திற்கு கிடைத்திருக்கிறார் அது மட்டும் இல்லை இன்னொரு வார்த்தை மேற்படியாக சொல்றாரு நான் ட்ரேட் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் அப்படி என்ன என்ன சொல்றாரு வணிகத்தை நிறுத்துவேன் உடனே நிறுத்தி விட்டார்கள் போரை என்று சொல்லுகிறார் எவ்வளவு பெரிய மானம் கப்பல் ஏறி இருக்கிறது இந்த தேசத்துடைய மக்களுடைய மானத்தை எல்லாம் இப்படிப்பட்ட பிரதமர் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டு தமிழ்நாட்டு தலைவர்களை தமிழ்நாட்டு அரசியலை மிரட்டி கொண்டு இருக்கிறார் அது மட்டும் கிடையாது அங்க பார்த்தா பாகிஸ்தானுடைய பிரதமர் சொல்றாரு முனீர் அசத் அப்படின்ற அந்த ராணுவ தளபதி சொல்றாரு போர் சொல்லலையே அவரே நிறுத்திட்டாரு வெளியுறவு கொள்கை எவ்வளவு பெரிய மோசமான தோல்வியை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆனால் அந்த போர் நிறுத்தம் ஆறு மணிக்கு நடைபெற போகிறது இந்தியாவில எந்த மாநிலத்திலும் நடைபெறாத விதத்தில் மாண்பு முதலமைச்சரின் தளபதி அவர்கள் தலைமையில அங்க மிகப்பெரிய அணிவகுப்பை நாம் மெரினா பீச்சில் நடத்தினோம் நம்முடைய மரபு அமைச்சர் அதை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார் நாம் அந்த அணிவகுப்பை முடிக்கிறோம் போர் நிற்கிறது இதுதான் ஒரு இணக்கமான இந்த மனிதர்களை நேசிக்கும் தலைவர்கள் ஒரு காரியத்தை எடுத்தால் அது ஒரு முடிவுக்கு வரும் என்பது அதற்கு ஒரு உதாரணம் ஆகவே இப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞருடைய செம்மொழி நாளாக பிறந்தநாளை கொண்டாடு கொண்டதில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெருமை அடைகிறோம் இந்த தேசத்தில் மனிதர்கள் உள்ளவரை முத்தமிழர் கலைஞரை யாரும் மறக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை இந்த தேசம் பெற்றிருக்கிறது எல்லாவற்றுக்கும் பாருங்கள் ஒரு குறிப்பாக வீட்டு வசதி திட்டம் இந்திரா காந்தி ஆவாஸ் யோசனா அப்படின்னு ஒரு திட்டம் இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனான்னு மாத்திட்டாங்க அப்போ என்ன பண்ணார் முதல் முதல் ஜெகஜீவன் ராம் துணை பிரதமர் அவர் அழிச்சு வந்து முதல்ல காட்டுப்பாக்கம் பகுதிகளை அடிக்கல் நாட்டுறார் அப்போ ஜெகஜீவன் ராம் கேட்டார் அது என்ன திட்டம் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு இல்லா மாநிலம் தமிழ்நாடு அதை மாற்ற வேண்டும் இதுதான் என்னுடைய கனவு அதற்கு நீங்கள் அடிக்கல் நாட்டுங்கள்னாராம் உடனே அண்ணன் இந்திரா காந்திகிட்ட போய் சொல்லி இங்கே கலைஞர் மொத்தம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் இது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதுதான் இந்திரா ஆவாஸ் யோசனா என்றதை நடைமுறைப்படுத்தினார்கள் இன்றைக்கு தேசம் முழுவதும் ஒரு ஒரு திட்டங்களும் பறந்து விரிந்து மக்களிடம் சென்றிருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான் இருந்து தான் அது சென்றிருக்கிறது என்பது பல உதாரணங்களை நாம் சொல்ல முடியும் அதே போன்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு டிரில்லியன் பொருளாதார மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற எல்லா முயற்சிகளையும் கொண்டிருக்கிறார் இன்னைக்கு அமைதியான மாநிலம் தமிழ்நாட்டில் போனால் தொழில் வளம் பெருகும் இன்னைக்கு எலக்ட்ரானிக் துறைகளை இந்தியாவில் முதன்மை மாநிலமாக மாற்றி இருக்கிறார்கள் முன்பு எத்தனை இடத்தில் இருந்தது பொருளாதாரம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் அடிபாதத்தில் இருந்தது இவர்கள் ஆட்சியை நம்மிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் கொடுக்கும் பொழுது புதிய ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுது எவ்வளவு பெரிய நிதி சீரடை சீரை சீர்கிட்டிருந்தது என்பதை நாம் எல்லாம் அறிவோம் நிதி மேலாண்மை மூலமாக இன்று நலத்திட்டங்களை தீட்டி வருகிறார்கள் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது எந்த நிதியும் அளிப்பதில்லை மாற்றாந்தாய் மனப்போக்கோடு நடத்துகிறது ஆனால் நீ கொடுக்கவில்லை என்றால் பரவாயில்லை தமிழ்நாட்டு மக்களை நான் விடமாட்டேன் என்று காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்றால் இதுதான் நிதி மேலாண்மை ஆட்சியின் மேலாண்மை உயர்ந்து நின்று தலைவர்கள் எல்லாம் ஒருவரை உயர்ந்து பார்க்கிறார்கள் என்றால் மாநிலங்களில நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்க்கிறார் எங்க தலைவர் ராகுல் காந்தி வந்தார் கோயம்புத்தூர் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஒரு பெரிய காமூண்ட் எகிரி வச்சு போயிட்டு இனிப்பு வாங்குறார் நான் காரில் வந்துட்டு இருக்கேன் இனிப்பு வாங்கி எடுத்தாங்க யாருக்குன்னு கேட்டேன் நான் இது வந்து என்னுடைய பிரதர் ஸ்டாலின்ஜி ஜி அவர்களுக்கு கொடுக்க போறேன் மோடி ஊர் ஊரா வந்தார் தமிழ்நாடு முழுவதும் பதினோரு முறை வந்தார் ஆனால் ராகுல் காந்தி ஒரே ஒரு முறை திருநெல்வேலிக்கு வந்தார் கோயம்புத்தூர் வந்தார் இனிப்பு பெட்டியை தலைவர் தளபதியிடம் கொடுத்த பிறகு இதுதான் தேசம் முழுவதும் பெரிய செய்தியாக சொன்னார் என்னுடைய வாழ்க்கையில் நான் யாரும் அண்ணன் என்று அழைத்ததில்லை என்னுடைய அண்ணன் மு ஸ்டாலின் அவர்கள் என்று சூழ் வைத்தார் அந்த உறவு அப்படி எப்படி கேரளாவில் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கிறதோ அதே போன்ற தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த கூட்டணி தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கும் உழைக்கும் ஒற்றுமையாக இருப்போம் என்பதில் எந்த மாற்று இருக்க முடியாது ஆகவே தேசிய அளவில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டில் அண்ணன் தளபதி அவர்களும் ஓரணியாய் இணைந்த கைகளாய் இணைந்து தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இருவரும் போட்டி போட்டுக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் பெருமை இன்று தலைநிமிர்ந்து இருக்கிறது என்றால் அது முத்தமிழறிஞர் சொல்லும் இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை கலைஞர் அவர்களை யாரும் மறக்க முடியாது எல்லா விதத்திலையும் புரட்சியாளராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதற்காகத்தான் நான் அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு முறை சொன்னேன் நீங்கள் நிகருக்கு நிகரான தலைவர் உங்களை எமனே வந்து எடுத்துக்கொள்ள முடியாது நீங்கள் மீண்டும் தமிழ்நாட்டில் பிறத்தெழுந்து இந்த மக்களை ஆளுவீர்கள் என்று ஆனால் இப்பொழுது அண்ணன் தளபதி அவருடைய உருவத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே மிகப்பெரிய விடியலாக விளங்கிக் கொண்டிருக்கிறேன் சொல்லி இந்த வாய்ப்பளித்த அருமை அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்து விடை நன்றி வணக்கம்